ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். பொருள் இல்லாதவங்களுக்கு இந்த உலகம் இல்லைன்னு பல வருஷம் முன்னாடியே வள்ளுவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு பணம் இல்லாதவங்களுக்கு எங்கேயுமே மதிப்பு இல்லைங்கிற சூழ்நிலையில தாங்க உலகம் இருக்கு. அப்படிப்பட்ட பணம் எல்லாருக்கும் பொதுவானதுதான். ஆனா அது எல்லார்கிட்டையும் பொதுவா தங்குறது இல்லைன்னு நமக்கு தெரியுங்க. கோடி கோடியா சம்பாதிக்கிறவங்க கிட்ட அப்படி என்னதான் இருக்குன்னு கேட்டீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து பொதுவான பதில் தான் வரும். சின்னதா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, ரொம்ப நாள் சுமாரா போயிட்டு இருந்திருக்கும். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அவங்க வாழ்க்கையை புரட்டி போடுற வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. அதை கெட்டியா பிடிச்சி முன்னேறி வந்திருப்பாங்க. அந்த வாய்ப்பு அதே தொழில் செய்யற மற்றவங்க கிட்ட கிடைக்காம ஒருத்தர்கிட்ட மட்டும் கிடைக்குதுன்னா அது அதிர்ஷ்டம்னு தாங்க சொல்லணும். அந்த அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க உங்க ஜாதகத்துல ஒரு யோகம் இருக்கணுங்க. அதுதான் மஹா தன யோகம். இந்த யோகம் உங்களுக்கு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு சரியான நேரத்துல கோடி கோடியா சம்பாதிக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. காசு பணம் கையில புரளணும்னா அதுக்கு முதல் விஷயமா உங்க ஜாதகத்துல தனஸ்தானமான ரெண்டாம் வீடும் தனஸ்தான அதிபதியான ரெண்டாம் அதிபதியும் வலுவா இருக்கணுங்க. அப்பதான் தன பிராப்தி இருக்கும். அடுத்ததா பணம் மட்டும் வந்தா போதாதுங்க. காலையில ஒரு லட்சம் நம்ம கையில வந்துட்டு சாயங்காலம் அந்த ஒரு லட்சம் வேற யாருக்கோ கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்தா எப்படிங்க செல்வம் சேரும்? அப்போ நம்ம கைக்கு வர்ற காசு நமக்கு லாபமா இருக்கணும். அதுக்கு ஜாதகத்துல லாபஸ்தானமான பதினோராம் வீடும் லாபஸ்தான அதிபதியும் வலுவா இருக்கணுங்க. கடைசியா பணவரவு கூடவே லாபம் இதெல்லாம் வந்தாலும் அதை அனுபவிக்கிற பாக்கியம் இருக்கணுங்க. ஒரு சிலர் சம்பாரிச்சுட்டு பேங்க்ல போட்டு வச்சு கடைசி வரைக்கும் அதை அனுபவிக்காம வெறும் நம்பர்ஸை மட்டும் பார்த்துட்டே அவங்க வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. அந்த பணத்தை யூஸ் பண்ணி அவங்க எதையுமே அனுபவிக்க மாட்டாங்க. அவங்க பிள்ளைங்க வந்து அனுபவிச்சாதான் உண்டு. நான் கோடீஸ்வரன், ஆனா கார்ல போனா பெட்ரோல் செலவாகும்னு பஸ்ல தான் போவேன்னு சிலர் இருப்பாங்க பாருங்க. அவங்களால சம்பாதிக்க முடியும், சேர்த்து வைக்க முடியும், ஆனா அனுபவிக்க முடியாது. சொத்துக்களை அனுபவிக்கணும்னா அதுக்கான பாக்கியம் ஜாதகத்துல நிறைவா இருக்கணுங்க. அதை தர்றது தான் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்துடைய வேலை. அப்போ பாக்கியஸ்தான அதிபதியும் பாக்கியஸ்தானமும் வலுவா இருக்கணும். இது எல்லாத்தோட சேர்த்து lagnam லக்னாதிபதி நல்லா இருக்கணுங்க. எல்லா யோகமும் இருந்து லக்னமே சரியில்லை அப்படின்னா எதுவுமே வேலை செய்யாது. அப்போ தனம், லாபம், பாக்கியம் இந்த மூணும் முக்கியம். இந்த மூணும் சரியா வேலை செய்ய lagnam முக்கியம். இந்த எல்லா விஷயமும் ஒருத்தருக்கு சரியா அமைஞ்சா அவர் தாங்க கோடியில ஒருத்தர். அதாவது கோடிக்கணக்கான மக்கள்ல ஒருத்தர்னால மட்டும் பல கோடிகளை சம்பாதிக்கிற அளவுக்கு அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் கிடைக்குது இல்லைங்களா? அவருக்கு மட்டும்தான் இந்த மகாதன யோகம் முழுமையா இருக்குங்க. அது யோகம் தர்ற திசைகள் வரும்போது உங்களுக்கு எந்த வயசா இருந்தாலும் தனப்பிராப்தியை தருங்க.
ஐம்பது வயசு வரைக்கும் சாதாரண ஒரு தொழிலாளியா இருந்து அதுக்கு மேல பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தையே உருவாக்கினவங்க நிறைய பேரை கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் இந்த மகாதன யோகம் இருந்து அந்த யோகத்தோட சம்பந்தப்பட்ட கிரகங்களோட தசைகள்ல தாங்க நடக்கும். சரி, இப்போ என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு முழுமையான மகா தன யோகத்தை தரும்னு பார்க்கலாங்க. முதல்ல தனம், லாபம், பாக்கியம்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகள் ஆட்சி இல்லைன்னா உச்சமா இருக்கணுங்க. அதோட இந்த மூணு வீடுகள்ல ஏதாவது ரெண்டு வீட்டுக்கும் அந்த ரெண்டு வீட்டுடைய அதிபதிகளுக்கும் குரு இல்லைன்னா சுக்கிரன் பார்வை இருக்கணுங்க. கூடவே ஜாதகத்துல சுக்கிரன் கெடாம இருக்கணும், அதாவது பாவ கிரகங்கள் தொடர்பு இல்லாம இருக்கணும். ரெண்டாவதா தன லாப யோகஸ்தான அதிபதிகளான ரெண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகள் ஒன்னா சேர்ந்து ரெண்டாம் வீட்லயோ ஒன்பதாம் வீட்லயோ பதினோராம் வீட்லயோ இருந்து இந்த கூட்டணிக்கு சுபர் பார்வை கிடைக்கிறதுங்க. மூணாவதான அமைப்பு ரெண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகள் எந்த வீட்டில் சேர்ந்திருந்தாலும் அந்த வீட்டு அதிபதி ஆட்சி அல்லது உச்சமாயிருப்பது, அதாவது இந்த கூட்டணிக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமாயிருக்கணுங்க. நாலாவதா ரெண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகள் எந்த வீட்டில் இருந்தாலும் வர்க்கோத்தமம் பெறுவது, அதாவது ராசியில எந்த பாவகத்துல இருக்கோ அதே பாவத்துல நவாம்ச கட்டத்திலையும் இருக்கிறதுங்க. ஐந்தாவதா தன லாபஸ்தானாதிபதிகள், அதாவது இரண்டு பதினோராம் அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவது. ரெண்டாம் வீட்டுல பதினோராம் அதிபதியும் பதினோராம் வீட்டுல ரெண்டாம் அதிபதியும் மாறி இருக்கணும். அதோட ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் ஆட்சியா இருக்கணுங்க. இதெல்லாம் மகா தனத்துக்கான யோகங்க. அடுத்து ஓரளவுக்கான தன யோகத்துக்கான அமைப்பை பார்க்கலாம். இது மகாதன யோகம் இல்லைனாலும் பணவரவு இருக்கிற அமைப்புங்க. அதுல முதல் அமைப்பு பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி, யோகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதியில யாரேனும் ஒருவர் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று குரு பார்வையில இருக்கிறதுங்க. ரெண்டாவது அமைப்பா ரெண்டு பதினோராம் அதிபதிகள் சேர்ந்து கோணங்கள்ல இருப்பது, அதாவது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீடுகள்னு சொல்லக்கூடிய திரிகோண வீடுகள்ல இருக்கிறது. மூணாவதா இரண்டாம் அதிபதி, அதாவது தனஸ்தானாதிபதி ஆட்சி அல்லது உச்சமா இருந்து லக்னாதிபதி கூட சேர்க்கை பெறுவது. நாலாவதா பதினோராம் அதிபதி ஒன்பதுல உச்சமாகிறது, கூடவே சுக்கிரன் உச்சம் அல்லது ஆட்சியாயிருப்பது. ஐந்தாவதா இரண்டு ஒன்பதாம் வீட்டுல குரு அல்லது சுக்கிரன் தனித்து இருக்கிறதுங்க. இங்க குருவோட காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யறது இல்லைங்க. இந்த அமைப்புகள்ல ஏதாவது ஒண்ணு உங்க ஜாதகத்துல இருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அடுத்து ஒரு கேள்வி வரும், இந்த மகாதன யோகம் எப்ப வேலை செய்யும்னு. இந்த யோகம் முதல்ல ஒன்பதாம் அதிபதி தசை புத்தி, ஒன்பதாம் அதிபதியோட சாரத்துல இருக்கிற கிரகங்களோட தசை புத்தியில வேலை செய்யுங்க. உதாரணமா கன்னி லக்ன ஜாதகம்னு எடுத்துட்டீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனா வருவாருங்க. அப்போ சுக்கிர தசையிலையோ சுக்கிர புத்தியிலையோ அல்லது பரணி பூரம் பூராடம் இந்த மூணு நட்சத்திர காலில் அமர்ந்த கிரகங்களுடைய தசையிலையோ புத்தியிலையோ இந்த மகாதன யோகம் வேலை செய்யுங்க.
ஏன்னா நான் முன்னவே சொன்ன மாதிரி யோகம் பெரிய விஷயம் அல்ல, அதை அனுபவிக்கிறது தான் பெரிய விஷயம். அப்போ ஒன்பதாம் வீடும் அதன் அதிபதியும் தான் முழு பலன்களை கொடுக்கும். அடுத்ததா இந்த யோகம் லக்னாதிபதி திசையில வேலை செய்யுங்க. எந்த ஒரு நல்ல யோகமா இருந்தாலும் லக்னாதிபதி திசையில அதுக்கு கண்டிப்பா பலன் இருக்கும். அடுத்து ரெண்டாம் நிலையா எப்ப இந்த யோகம் வேலை செய்யும்னா இரண்டு பதினோராம் அதிபதிகளோட திசைகள் ஓரளவு தனவரவை கொடுக்குங்க. ரெண்டு பதினோராம் அதிபதிகள் அதிகபட்சம் சில லக்னங்களுக்கு மாரக பாதகஸ்தான அதிபதிகளா வர்றதுனாலையும் சில லக்னங்களுக்கு ரெண்டு பதினோராம் அதிபதிகள்ல ஏதாவது ஒருவர் லக்ன பாவரா வர்றதுனாலையும் முழு பலன் கிடைக்காதுங்க. உதாரணமா துலா lagnam பதினோராம் வீட்டு sooriyan லக்ன பாவர், அத்தோட பாதகாதிபதியும் கூட. ரெண்டாம் வீட்டு sevvay யும் லக்ன சுபர் கிடையாது. அதனால இந்த தசைகள் ஓரளவுக்கு தான் யோகம் தருங்க. ஸ்திர லக்னங்களான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பத்துக்கு ஒன்பதாம் அதிபதி தான் பாதகாதிபதி அப்படின்னு வந்தாலும் யோகத்தை பொறுத்தவரை அவர் லக்ன சுபரா லக்னாதிபதிக்கு நண்பரா செயல்பட்டு முழு யோகத்தையும் தருவாருங்க. மகாதன யோகத்துக்கான கிரக அமைப்பை இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோ பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம்.